வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் இருக்க இடம் எந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். சின்ன வீடியோ தான், ஒரு 2-3 நிமிஷத்து வீடியோ தான். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அப்புறம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துருக்கீங்கனாலும் நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வீடியோஸாகவே தாங்க நம்ம போட்டுட்ருக்கோம். ஏக்கர் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் 6 லட்சம் இந்த ரேஞ்சிலலாம் நிறையா போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா 7 லட்சம் தாங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 7 லட்சம். மண் பாருங்க, சுத்தமான செம்மண் பூமியாகவும் இருக்குது இந்த இடம். பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போட்டுகிட்டே இருக்கோங்க. பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க நண்பர்களே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் தான் சொல்கிறாங்க. சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. நிறையா நண்பர்கள் கரூர் மாவட்டத்தில் லோ பட்ஜெட்டில் இருந்தால் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சுத்தமான செம்மண் பூமி. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் தான் சொல்கிறாங்க. கரூர் மாவட்டத்தில் இருக்குதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 14 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 14 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தோகமலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. மொத்தமாக 14 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் சொல்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா இன்னும் உட்காந்து பேசினா குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த ஒட்டுக்கா வாங்குறப்போ இன்னும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். ஒரு ஏக்கர் 7 லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அப்படி இல்லாட்டி மோருன்ட்டு குட்டியை கூட ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் லாஸ்ட்டில் இருக்குங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்கிறாங்க. சுத்தமான செம்மண் பூமி பாருங்கள். கரூர் மாவட்டத்தில் தோகமலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றின விவரங்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு போய் பாருங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.